Hi friends, இன்றைக்கி ஆடை வந்து நம்ம தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துக்க போகிறோம். ஏன்னா அவங்க வந்து காலையிலேயே வெளில போயிட்டாங்க. காலை மேய்ச்சல், சாயந்தரம் மேய்ச்சல் எல்லாமே ரெண்டு வேளையும் நம்ம தான் வந்து மேய்க்க போகிறோம். இன்றைக்கி மணிமேகலையவும் வர சொல்லியிருக்கேன், அவங்களும் வருவாங்க. நாங்கள் ரெண்டு பேர் தான் இன்றைக்கி வந்து ஆட்டை வந்து பார்த்துக்க போகிறோம். மேய்ச்சலுக்கும் நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்து ஓட்டிகிட்டு போக போகிறோம். நான் வந்து இது வரைக்கும் ஓட்டிகிட்டு போகாத இடத்துக்கு தான் வந்து இன்றைக்கி வந்து மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போக போகிறேன். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீராணம் ஏரி சைடு தான் நம்ம ஓட்டிகிட்டு போக போகிறோம். அதுதான் வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வந்து வீடியோ பார்க்கலாம். நம்ம அடை தீவனத்தெல்லாம் அள்ளி வச்சுட்டு இப்போ சாயந்தரம் மேய்ச்சலுக்கு போக போகிறோம். காலை மேய்ச்சலும் மேய்ச்சிட்டு வந்தாச்சு. மதிய மேய்ச்சலும் நம்ம மல்பெரி வயலில் தான் போய் மேய்ச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அடை தீவனம் அள்ளி வச்சு தின்னதுக்கு அப்புறம் தான் நம்ம சாயந்தரம் மேய்ச்சலுக்கு வீராணம் ஏரி சைடு வந்து ஓட்டிகிட்டு போக போகிறோம்.
போய் படுங்க, கொஞ்ச நேரம் போங்க. வெய்ய தாழ்ந்து தான் போகலாம். வாங்க வாங்க வா. புதுசாக ஓட்டிகிட்டு போகிறோம், வருமா என்னன்னு தெரில. வா வா ஒடியாம்மா, மயில் ஒடியா.
ஆ வாங்க வாங்க, வா வா. நீங்கள் போங்க மணி மேலே போய் அங்கே நில்லுங்க. ஆ ரோட்டுக்கிட்ட வாங்க. டேய் வாங்கடா, போய் ஆடு மேய்ச்சிட்டு வரோம் வாங்கடா. வாங்கடி, வா வா, போ போ. ஓடியாடியே, வா வா வா. எங்கேயும் போகக்கூடாது, இங்கே வாங்க. எங்கே அங்கே மூலிகை போகிறீங்க? இங்கே வாங்க. மணி மேலே போகிறதும் போதும்ல. வா குடியா குடியா, வா வா. தாளாட்டு வருதாடியே, வா வா வா. ஓடியாங்க ஓடியாங்க. அங்கே முருங்கைக்கு மட்டும் போகாமல் பார்த்துக்குங்க. போகாது, பொறுமையாக மேய்ஞ்சிட்டு தான் போவோம். வா வா வாங்கடியே, வா. அப்படியே நில்லுங்க, மேய்ஞ்சிட்டே வரட்டும்.
பார்க்குறவங்களாம் நினைப்பாங்க, என்னடா இந்த பொண்ணு ஆடு மேய்க்குதா இல்லை நாய் மேய்க்குதா அப்படின்னு டவுட்டு வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களும் பெருகிட்டானுங்க.
அந்த ஓரத்துக்கு மட்டும் விடாதீங்க இப்போதைக்கு.
ஆடுங்க கூட சேர்ந்து சேர்ந்து அதுவும் பில்லு திங்குது பாருங்க.
என்னடா செஞ்சீங்க? அம்மா எம்மா நேரமாக கூப்பிட்டு போனப்பா, எல்லாம் போயிட்டானா? வா. ஆமாம் போங்க, எம்மா தூரம் போயிட்டு திரும்பி வர வேண்டியதாக இருக்கு, வா. அதுக்கு தான் ரெண்டு பேர் இருந்தாக்கா எல்லா ஆடும் வெளில போயிடுச்சான்னு பார்த்து ஓட்டிகிட்டு போகிறது. வா. வயலில் பாதி தூரம் போய் பார்த்தா பாதி ஆட்டுக்கு மேலே காணும். வா வா, இங்கே வா வா, போ உள்ள போ, குஞ்சு போ. நவரு, நான் திறந்து விட்றேன், நவரு. ம் இருங்க இருங்க, வரேன் இருங்க வரேன் இருங்க வரேன் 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 வரேன். எப்படிடா போவீங்க? வா படி வா. எங்கடா இன்னொன்று? வா உடுக்க முடியா வா. எங்கள் வேறு ஆள் வந்தாக்கா வரமாட்டாங்க, ஆளை காணுமா யாரையும், வேறு எங்கேயோ போகிறேன்டான்னு நிற்கிது. வா வா போங்க.
ஆடு வந்து மேயும் போது பார்த்தாக்கா ஆடு வந்து கம்மியாக தெரியுது. என்னடா கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் பார்க்குறேன், எல்லாம் கொல்லை கடைசியில் களைக்குடி தின்னுக்கிட்டு இருக்குது. நம்ம கூப்பிட்டது வந்து இதுங்களுக்கெல்லாம் கேட்கல போல இருக்குது.
குடியா எல்லாம் தோ அங்கே போய் மேயிறானுங்க அந்த தோப்புள்ளார. பார்த்துட்டு ஓடுறத பாருங்க. மணி மேலே போயிட்டாங்க அங்கே. போங்க போங்க, நம்ம ஆடு தான் போங்க. ஆ ஆ உடுக்க கள்ளக்குடி திங்க போயிட்டாங்க சைலண்டா. பார்த்து போ பொறுமையா. நான் ஓட்டம் பாருங்க.
ம், போங்க.
நான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே மல்பெரி கொல்லையை தவிர வேறு எங்கேயும் வந்து ஆடு வந்து மேய்ச்சது கிடையாது. இந்த சைடெலாம் வந்து அவங்க தான் ஓட்டிகிட்டு வருவாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே ஓட்டிகிட்டு வரோம். அதாவது இதெல்லாம் வந்து ஏரி சைடு, வீராணம் ஏரி சைடு. அவங்க வந்து கொஞ்சம் வெளியில் போயிருக்காங்க. வரத்துக்கு வந்து இருட்டிடும். மேய்ச்சிட்டு வந்து விட்டா தான் கம்முன்னு இருக்கும். இல்லைன்னா ராத்திரி ஃபுல்லாக கத்திக்கிட்டே இருக்கும். மணிமேல இருக்கிற தைரியத்தில் வந்து நம்ம ஓட்டிகிட்டு வந்துட்டோம். அவங்களுக்குமே புதுசு, எனக்குமே புதுசு. எப்படி மேய போகிறானுங்க, எப்படி சமாளிக்க போகிறோங்கிறது தெரியல. எங்கேயும் போகாதுங்க, இருந்தாலும் ஒரு பயம் இருக்குது. ஃபஸ்ட் டைம் ஓட்டிகிட்டு வந்திருக்கோம் இல்லையா, பில்லுலாம் நிறையா இருக்குது. ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு எங்கேயோ ஓடுறானுங்க திருப்புடு திருப்புடுன்னு. எப்பயுமே ஆடுங்க ஒரு அரை மணி நேரம் அங்கங்கே திரிஞ்சு அப்போ தான் சைலண்டாக குனிஞ்சு மேய்ங்க. மல்பெரி வயலில் வந்து பார்த்திங்கன்னா காலையிலையும் போய் மேய்ச்சிட்டு வந்துட்டேன். அப்புறம் மத்தியானமாக ஒரு டைம் வந்து மப்பு போட்டிருந்ததுனால போய் ஒரு டைம் மேய்ச்சிட்டு வந்துட்டேன். இப்பயும் அங்கேயே விட்டோம்னா கண்டிப்பாக மேயாதுங்க. அதனால தான் கொஞ்சம் இந்த பக்கம் ஓட்டிகிட்டு வந்துட்டோம். இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே முருங்கை இருக்குது, அதுக்கு மட்டும் போகாமல் பார்த்துக்கிட்டோம்னா ஒரு பிரச்சனை இல்லை. நம்ம கொல்லைலாம் சும்மா தான் கிடக்கு. சோளம் போட்ட 2 வயல் மட்டும்தான் இருக்குது. மீதி வயல் எல்லாமே சும்மா தான் கிடக்கு. அந்த முருங்கைக்கு மட்டும் போகாமல் பார்த்துக்கணும். நம்ம வீட்டில் காவலுக்கு இருந்த 7 பேரும் நம்ம கூட துணைக்கி வந்தாச்சு வயலுக்கு. இப்போ வந்து வீடு எனக்கு என்னான்னு கிடக்கு, எல்லாம் அங்கே இருக்குது.
இல்லை, நீங்களாம் வாயம் பண்ணுங்கடா, ஏன்டா கூட்டி சேர்ந்துக்கிட்டீங்களா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ரெட்டே, என்ன சவுண்டு? ஏன் இங்க வா, இங்க வா. இல்ல முடுங்கடா வாய. என்ன சங்கீதம் வாய்க்குதே? இங்க வா, என்னாச்சு, ஏன் அழுவுற? இங்க வா. சரி வா.
கொஞ்ச நேரம் கூட கம்முன்னு இருக்க மாட்டேங்குதுங்க. இதுங்களை சமாளிக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. எப்படி சண்டையை வலியனா வம்பு இழுக்குது பாருங்க. அந்த சின்னது இருக்கு பாருங்க, சரியான சேட்டை. இதுவும் வந்துச்சு கூட. இதெல்லாம் வந்து நிஜ சண்டை கிடையாது, ட்ரைனிங் எடுக்கிறானுங்க. அதாவது வேறு நாய் வந்து கடிச்சதுன்னா எப்படி நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு வந்து ட்ரைனிங் எடுக்கிறானுங்க போல இருக்குது. எல்லாம் அந்தாண்ட மேய்ஞ்சிட்டு இந்தாண்ட வந்துக்கிட்டு இருக்கானுங்க. சத்தமே இல்லாமல் சண்டை போடுறது எப்படின்னு இவங்கக்கிட்ட தான் கற்றுக்கணும்.
வா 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 குடியம்மா.
ஆடு வந்து பார்த்திங்கன்னா வயிறு ஃபுல்லாக மேய்ஞ்சுதோ இல்லையோ அது தெரியல. ஆனால் இதுங்க வந்து வயலுக்கு வந்தது ரொம்ப ஜாலியாக இருக்குதுங்க. நல்லா ஓடி ஆடி விளையாடுறதுக்கு நல்லா கிரவுண்ட் ஆட்டம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணுதுங்க. இதுவும் பார்க்க நல்லா தான் இருக்குது.
ஐயோ கடவுளே.
நம்ம ஆடெல்லாம் வந்து இந்தாண்டை வந்து மேய்ச்சலுக்கு வந்துட்டாங்க.
இப்போ தான் வந்து கொஞ்சம் குனிஞ்சு ஒரே இடமா நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க.
போட்டும் போட்டும், அப்படியே இருக்க போட்டும்.
மழை வருமா என்னன்ட்டு தெரியல. மேகக்கூட்டம் வந்து அப்படியே போய்கிட்டே இருக்குது. கால் வேற வலிக்குது. நம்ம ரொம்ப நேரமாக நின்னது வந்து கால் வலி வந்துடுச்சு. செருப்பை கழட்டி விட்டுட்டு நம்ம உக்காந்தாச்சு. நம்மளும் உக்காந்ததும் இவங்களும் வந்து ரெஸ்ட் எடுக்க வந்துட்டாங்க. விளாண்டது டயர்டாயிடுச்சு போல இருக்குது. மீதி 4 பேரும் விளாண்டுட்டு இருக்காங்க.
வா, ஒடியங்க ஒடியங்க ஒடியங்க, வாங்க, பொழுது போச்சு, ஒடியா வீட்டுக்கு போவோம். வா வா. வீட்டுக்கு போகிற நேரத்தில் தான் அப்படியே குனிஞ்ச தலை நிமிராமல் மேய வேண்டியது. வாங்க.
நம்ம போன டைம் இந்த வயலில் வந்து உஜாலா கத்திரிக்காய்னு வச்சுருந்தோம். நல்லாவே காய்ச்சிது. காயெல்லாம் அறுவடை முடிச்சுட்டு நம்ம ஏரும் ஓட்டியாச்சு. ஏறு ஓட்டும்போது பார்த்திங்கன்னா 1 2 பழுத்த கத்திரிக்காய் இருந்துச்சு. ஏறு ஓட்டினதுக்கப்புறம் மழை பெஞ்சதும் அந்த பழம்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது அந்த விதையெல்லாம் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வீட்டு கொல்லையில் கொண்டு வைக்கலாமேன்னு சொல்லிட்டு அதையும் நம்ம பிடுங்கி எடுத்துக்கிட்டு ஆட்டையும் நம்ம ஓட்டிகிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. அவங்க இல்லாமல் வந்து மேய்ச்சல் வந்து சரியாக மேயலை. அவங்க வந்து தூரமாக ஓட்டிகிட்டு போவாங்க. நம்ம வளைச்சி வளைச்சி இங்கேயே மேய்ச்சிட்டு கொண்டு வந்து பத்திரமா வீடு வந்து சேர்த்தாச்சு. அவங்க மேய்ச்சிருந்தாக்கா ஒரு 6:45 ஆகும் வீட்டுக்கு வர. இப்போ நம்ம நேரமாகவே வந்துட்டோம்.